ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல பத்தொன்பதாவது பாடல் பார்க்க போறோம். புக்கு அவளோடும் காம புதுமண மதுவின் தேறல் ஒக்க உண்டு இருத்தலோடும் உணர்ந்த நள் உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்ன ஓராள் தாழ்ந்த நள் இருப்ப தாழா முக்கணான் அணைய ஆற்றல் முனிவனும் முடுகி வந்தான். இதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். புக்கு இவ்வாறு இந்திரன் முனிவனது உருவம் கொண்டு சென்று அவளோடும் காமம் அந்த அகலிகையோடு புதுக்கலப்பில் அமைந்த காமமாகிய புது மணம் மதுவின் தேறல் மணமுள்ள மதுவின் தெளிவை ஒக்க உண்டு இருத்தலோடும் இருவரும் சமமாக அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உணர்ந்த நள் தன்னோடு மகிழ்பவன் இந்திரனே என்ற தவற்றை அறிந்தாள். உணர்ந்த பின்னும் அவ்வாறு அறிந்த பின்பும் தக்கது அன்று என்ன இத்தீய செயல் தனக்கு தகுதியானது இல்லை என்று ஓராள் சிந்தனை செயலுக்கு தானும் மனம் பொருந்தியவளாக இருக்க அச்சமயத்தில் தாழா முக்கணான் அணைய எந்த வகையிலும் குறைவில்லாத முக்கண்ணனாகிய சிவனை ஒத்துள்ள ஆற்றல் முனிவனும் வல்லமை நிரம்பிய கௌதம முனிவனும் முடுகி வந்தான். தாழாமல் விரைவாக மீண்டும் தன் ஆசிரமத்திற்கு வந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கௌதம முனிவரின் உருவில் வந்த இந்திரனை தன் கணவன் என்றே அகலிகை நினைச்சு கூடி மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இது புது மன மது அப்படிங்கிறத அவ உணரும் பொழுது அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் இது தனக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஆராய்ந்து விளக்கக்கூடிய ஒரு அறிவுத்திறனை பயன்படுத்தாமல் அந்த செயலுக்கு உடந்தையாக இருக்கிறாள். அந்த சமயத்துல கௌதம முனிவர் விரைந்து வருகிறார். ஏன்னா கௌதம முனிவருக்கு தான் புறப்பட்டு போனது வந்து நள்ளிரவு அப்படின்னும் அந்த செயலுக்கு காரணம் அந்த வஞ்சனை செயல் செஞ்சது வந்து இந்திரன் அப்படிங்கிறதும் அவரோட ஞான உணர்வு ஞான திருஷ்டியில அவருக்கு புரிஞ்சிடுது. அதைத்தான் சொல்றாரு கம்பர். இங்க ஆஹ் பிறன்மனை நோக்குதல் விரும்புதல் அப்படிங்கிறதுக்கு கள்ள உருவகப்படுத்தி சொல்றாரு. ஏன்னா புது மன மதுவின் தேறல் அப்படின்னு, தேறல் அப்படின்னா தெளிவு, இல்லாட்டி தெளியப்பட்ட கள், தெளியப்பட்ட தேன், தெளியப்பட்ட பழச்சாறு, இப்படிலாம் பொருள் இருக்கு. தெளியப்பட்டது அப்படின்னு இது கல்லாக இருக்கலாம், தேனாக இருக்கலாம், பழச்சாறாக இருக்கலாம். இந்த இடத்துல கள் அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணிக்கணும். ஏன்னா பிறன்மனை நோக்குதல் அப்படிங்கிற பாதக செயல் மதிமயங்கி செய்யறான், கல்லு கல்லுக்கு உவமையா சொல்ற, இது உருவகப்படுத்தி சொல்றாரு. ஏன்னா இது வந்து ரெண்டுமே ஒழுக்கத்தை கெடுக்கும், நல்லுணர்வு, தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்லுணர்வு. மிச்சம் எல்லா பழக்கமும் ராவணன் அப்படித்தானே, அவனுக்கு எல்லாம் அவனுக்கு அவனை வந்து அவனை மாதிரி ஒரு நல்லவன் இருக்கவே முடியாது. இந்த பிறன்மனை சீதைக்கு என்னைக்கு ஆசைப்பட்டானோ அன்னைக்கு அவனோட நல்லொழுக்கம் எல்லாம் அழிஞ்சது இல்ல. அந்த மாதிரி பிற நல்ல ஒழுக்கங்கள் எல்லாத்தையுமே கள்ளும் அழிச்சிரும். அதனாலதானே இப்போ மது வீட்டை வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கு கேடு அப்படின்லாம் சொல்றோம். அந்த அதனாலதான் இவர் கள்ளுக்கு உருவகப்படுத்தி சொல்றாரு. அதே மாதிரி தக்கது அன்று என்ன ஓராள் அப்படின்னு வர்ற இடத்துல ஆராய்ந்து இதை வந்து அவர் அவள் வந்து ஆராயக்கூடிய தன்மையை பயன்படுத்தாமல் அவனுக்கு இந்திரனுக்கு உடந்தையாக இருந்தாள் அப்படின்னு தானே வருது. இந்த இடத்துல ஓர்த்தல் அப்படிங்கிறது ஆராய்தல், தெரிந்தெடுத்தல், நினைத்தல், கூர்ந்து கேட்டல், இப்படி நான்கு விதமா பொருள் இருக்கு. இந்த இடத்துல ஆராய்தல், ஆராய்ந்து அவள் சரியான முடிவை எடுக்கவில்லை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. நான் ஏற்கனவே இந்த கம்பராமாயணத்துல எந்த பாடல்னு நான் மறந்துட்டேன், அதுல வந்து சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருப்பேன். அதாவது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படிங்கிறது பெண்களுக்கான இலக்கணமா எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி அறிவு, ஓர்ப்பு, நிறை, ஓர்ப்பு, கடைபிடி அப்படிங்கிற நான்கு ஆஹ் குணங்களை வந்து ஆடவர்களுக்கு இலக்கணமாக சொல்லியிருக்கு. அதுல எப்படி ஓர்ப்பு அப்படிங்கிறது ஆராய்ந்து உண்மை பொருளை கண்டறிதல் அப்படிங்கிற பொருள் இருக்கோ அந்த அந்த அர்த்தத்துலதான் இங்கேயும் வருது. அவள் அந்த ஆராயாமல் விட்டுவிட்டாள் அப்படிங்கிற பொருள்ல. கௌதம முனிவர் பத்தி வர்ணிக்கும் பொழுது என்ன சொல்றாரு, முக்கணான் அணைய ஆற்றல் முனிவன் அப்படின்னு. அதாவது அழிக்க அழிக்கும் தொழிலை செய்யக்கூடிய ருத்ரனின் நெற்றிக்கண் எப்படி திறந்து சினம் கொண்டு சிவன் இருப்பாரோ அந்த மாதிரி கௌதமன் சினம் கொண்டு அவங்க ரெண்டு பேருக்கு இப்ப சாபம் கொடுக்க போறாரு. அதனால அந்த மாதிரி அப்படின்னு இங்க சிவனை வந்து உவமையா சொல்றாரு. எனக்கு எப்பவுமே முக்கண்ணன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எனக்கு என்ன தோணும்னா, நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும் பொழுது இந்த மூணு கண்ணன் வாரான் அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு பயமுறுத்துறதுக்கு, ஒழுங்கா மரியாதை நீ சாப்பிட்றியா இல்லாட்டி அவன் வந்து இப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டுருவான் அப்படின்னு. அப்படி அது அப்படி பயமுறுத்துறதுக்கும் சரி, முக்கண்ணன் அப்படிங்கிறது சிவனை நினைச்சு நம்ம சொல்றதும் சரி, நம்ம எல்லாம் நம்ம பார்வையில தான் இருக்கு. நம்ம அந்த மாதிரி ஒரு பூச்சாண்டி அப்படின்னு சொல்லி பயமுறுத்த போறோமா, இல்லாட்டி இது சிவன் அப்படின்னு நினைச்சு பக்தியோட இருக்க போறோமா அப்படிங்கிறதே நம்மளுடைய பார்வையில தான் இருக்கு. ஏன்னா பூச்சா நான் ஏற்கனவே சொன்னேனான்னு தெரியல, பூச்சாண்டி அப்படிங்கிறதே அதுவுமே வந்து ஆஹ் ஒரு உயர்ந்த இது அர்த்தம் கொண்டுள்ளதுதான். ஆஹ் பூச்சு ஆண்டி, அதாவது உடம்பு பூரா திருநீர் பூசிக்கொண்டவர்கள் அப்படின்னு. இத ஒரு காலத்துல வெள்ளையர்கள் நம்மளை ஆட்சி செஞ்ச பொழுது ஆஹ் திருநீரை வெளியில பூ போட்டுட்டு போக கூடாது, அந்த ஜிசியான்னு சொல்லுவாங்கல்ல, வரி விதிப்பு. நம்மளுடைய சனாதன தர்மத்தை நம்ம பின்பற்றுறதுக்கு நம்ம முகலாயர்களுக்கு நம்ம வரி செலுத்தினோம். அதை நீ என்ன அதெல்லாம் செலுத்த முடியாது, விபூதி இட்டுக்கிறதுக்கும் நாம இட்டுக்கிறதுக்கும் நான் எதுக்கு உனக்கு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உடம்பு பூரா பூசிக்கொண்டார்கள். ஒரு காலத்துல அப்படி பண்ணினாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பூச்சி ஆண்டி. அப்படி பூசிய உடம்பு பூரா திருநீர் பூசப்பட்ட ஆண்டிகளுக்கு பூச்சாண்டி அப்படின்னு பேரு. அதனால பூச்சாண்டிங்கிறதே ஏதோ புள்ள பிடிக்கிறோம் வந்துட்டான் அப்படின்னு நம்ம கொச்சையா அர்த்தம் பண்றோம். நான் எப்பவும் சொல்றதுதான், இப்போ சில ரெண்டு பாடலுக்கு முன்னாடி கூட உதாரணம் சொன்னேன்ல, அதாவது வட்டார வழக்கு, சென்னை பாஷை எதையுமே நம்ம மட்டமா சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே உள்ளூரை நம்ம வேர்ச்சொல் போய் அர்த்தம் பார்த்தோம்னா அது எல்லாமே ஒரு உன்னத பொருள் கொண்டுள்ளதா தான் இருக்கும். அந்த எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த பூச்சாண்டிங்கிறது அந்த வகை தான். எனக்கு இந்த முக்கண்ணன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. புக்கு அவளோடும் காம புதுமண மதுவின் தேரல் ஒக்க உண்டு இருத்தலோடும் உணர்ந்த நள் உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்ன ஓராள் தாழ்ந்த நாள் இருப்ப தாழா முக்கணானனைய ஆற்றல் முனிவனும் முடுகி வந்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.